திரவியங்கள் அருளும் திவ்ய தேசங்கள். பொலிக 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 போயிற்று வல்லுயிர்ச் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமுனுங்கிங் யாதொன்று மில்லை கலியும் கெடும் கண்டு கொள்மின் கடல்வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்திசை பாடி யாடி யுழிதரக் கண்டோம். பாடல் பொருள்: ஸ்ரீமத் நாராயணன் எங்கும் எப்போதும் எல்லா பொருளிலும் நிறைந்து காணப்படுகின்றவர். அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அவர் அருள்பாலிக்கும் சில கோவில்கள் விசேஷமானவை. இந்த கோவில்களில் கிடந்த, அமர்ந்த, நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு பெருமாள் சேவை சாதிக்கிறார். நம்மாழ்வார் பாடி பரவசப்பட்ட பெருமாளுக்கு நாட்டில் ஆயிரக்கணக்கில் கோயில்கள் இருந்தாலும் ஆழ்வார்களால் மங்களசாசனம் செய்யப்பட்ட திருத்தலங்கள் மட்டும் திவ்ய தேசங்கள் என்று அழைக்கப்படுகிறது. 4000 திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றுள்ள 108 வைணவ கோயில்களே திவ்ய தேசங்களாகும். திருவரங்கத்தில் தொடங்கி திருப்பாற்கடல் வரை திவ்ய தேசங்கள் இருந்தாலும் அவை சோழ நாட்டு திருப்பதிகள், பாண்டிய நாட்டு திருப்பதிகள், சேர நாட்டு திருப்பதிகள், மலை நாட்டு திருப்பதிகள், வடநாட்டு திருப்பதிகள் என்று அடையாளம் காணப்படுகின்றன. தமிழ் கடவுளான திருமாலின் திவ்ய தேசங்களில் பெரும்பாலானவை தமிழகத்தில்தான் உள்ளன. பொதுவாக திவ்ய தேசங்கள் அவற்றின் அமைவிடத்தின் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வகையில் ஸ்ரீரங்கத்தை முதலாவது திவ்ய தேசமாக கூறும் புராணங்கள் அருகில் உள்ள உறையூர், உத்தமர் கோயில், அன்பில் ஆகிய ஊர்களை அடுத்த இடத்தில் வைத்துள்ளன. பெருமாளின் பெருமைகள் அடிப்படையிலும் ஆழ்வார்களின் பாசுரங்கள் அடிப்படையிலும் ஸ்ரீரங்கம் முதலிடத்தில் உள்ளது. அதே நேரத்தில் தேசிய அளவில் தினமும் பல்லாயிரம் பக்தர்கள் கூடும் திருவெங்கடம் அமைவிடத்தின் அடிப்படையில் வடநாட்டு திருப்பதிகளின் பட்டியலில் சேர்ந்து 96வது இடத்தில் உள்ளது. திவ்ய தேசங்களின் முக்கிய தத்துவம் அதன் இயல்புக்கேற்ப மாறுபடும். இதில் திருப்பாற்கடல் பரமபதம் மட்டும் பூமியில் இல்லை என்பதை அதை நாம் தரிசிக்க முடியாது. மீதமுள்ள 106 திவ்ய தேசங்களின் பெருமைகளை படிக்கலாம், தரிசிக்கலாம். ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கம் திவ்ய தேசங்களில் முதலாவதாகும். அரங்கநாத பெருமாள் கோயில் 7 சுற்று மதில்களுள் அமைந்துள்ளது. 156 ஏக்கரில் அமைந்துள்ள இக்கோயிலுக்கு 26 கோபுரங்கள் உள்ளன. இதில் 236 அடி உயரம் கொண்ட ராஜகோபுரமும் தென் இந்தியாவிலே பெரியது. இது 1987ஆம் ஆண்டு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. சயன கோலத்தில் ஸ்ரீரங்கன். மூலவர் ஸ்ரீ ரங்கநாதர். இவருக்கு பெரிய பெருமாள் என்று பெயர். உற்சவருக்கு நம்பெருமாள், அழகிய மணவாளன் ஆகிய திருநாமங்கள் உள்ளன. மூலவர் புஜங்க சாயனம் திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். தெற்கே திருமுக மண்டலம் உள்ளது. உற்சவர் நம்பெருமாள் நின்ற கோலத்தில் சேவை சாதிக்கிறார். தாயார் ஸ்ரீ ரங்கநாயகி நாச்சியார், ரங்கநாச்சியார்.
நவ தீர்த்தங்கள். இந்த கோயிலுக்கு சந்திர புஷ்கரணி, வில்வ தீர்த்தம், சம்பு தீர்த்தம், பகுல தீர்த்தம், பலாச தீர்த்தம், அசுவ தீர்த்தம், அம்பர தீர்த்தம், கதம் தீர்த்தம், புன்னக தீர்த்தம் என்று 9 தீர்த்தங்கள் உரியன. தலவிருட்சம் புன்னை மரம். இந்த கோயிலில் ராமானுஜன் வகுத்த அகமப்படி பூஜைகள் செய்யப்படுகின்றன. ஸ்ரீராமன் வழிபட்ட செய்த திருமால், பிரம்மா வழிபட்டு வந்த இந்த பெருமாள் திருப்பாற்கடலில் தோன்றினார். சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இஷவாகு இந்த சிலையை அயோத்தியில் வைத்து வழிபட்டார். இந்த சிலையை ராமர் விபீடணனுக்கு பரிசாக கொடுத்தார். இதனை விபீடன் இலங்கைக்கு எடுத்துச் செல்கையில் வழியில் திருச்சி காவிரி ஆற்றின் கரையில் தங்கினார். அப்போது விநாயகர் லீலையால் பெருமாள் ஸ்ரீரங்கத்திலேயே பள்ளி கொண்டார். தர்மவர்ம சோழன் அச்சிலையை சுற்றி கோயில் எழுப்பி வழிபாடு செய்தார். ஒருமுறை காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கோயில் மணலால் மூடவே சோழ மன்னன் கிழியின் உதவியுடன் கோயிலை மீட்கவே அவர் கிளிசோழன் என்றும் கிளிவளவன் என்றும் அழைக்கப்பெற்றார். 11 ஆழ்வார்கள், 244 பாசுரங்கள். ஸ்ரீரங்கம் கோயிலை ஆழ்வார்கள் 12 பேரில் 11 பேர் 247 பாசுரங்கள் மூலம் மங்களாசாசனம் செய்துள்ளனர். இதனால் ஆழ்வார்களுக்கு உகந்த பெருமாள் என்ற ஸ்ரீரங்க பெருமாள் போற்றப்படுகிறார். இங்குள்ள பெருமாள் ரத்தின அங்கி சேவையில் எழுந்தருளும் நடையழகு போற்றுதலுக்குரியது. இதனை ஆழ்வார்கள் தொடங்கி பக்தர்கள் வரை எப்போதும் கண்டு பரவசம் எய்துள்ளனர். பெருமாள்கள் உறங்கும் கோயில். அனைத்து திவ்ய தேசத்தில் உள்ள பெருமாள்களும் இங்கு பள்ளி கொள்ள வருவதாக ஐதீகம். ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டால் அனைத்து பெருமாளையும் வழிபட்டதற்கு ஒப்பாகும். இந்த கோயிலில் 365 நாட்களிலும் திருவிழாதான். பங்குனி மாதம் பிரம்மோற்சவம், வைகுண்டா ஏகாதசி முக்கியத்துவம் வாய்ந்தவை. 7 உலகங்கள், 7 மதில்கள். இந்த கோயிலில் 7 உலகங்கள். இந்த கோயிலில் 7 உலகங்கள் என்றழைக்கும் வகையில் 7 மதில்கள், சுற்றுகள் உள்ளன. அவை மாடங்கள் சூழ்ந்த சுற்று, பூலோகம், திரிவிக்கிரம சோழன் சுற்று, புவர் உலோகம், கிளிச்சோழன் சுற்று, சுவர் உலோகம், திருமங்கை மன்னன் சுற்று, மகர் உலோகம், குலசேகரன் சுற்று, ஐனலோகம், ராஜமகேந்திர சோழன் சுற்று, தபோலோகம், தர்மவர்ம சோழன் சுற்று, சத்தியலோகம் என்று அழைக்கப்படுகின்றன. சிறப்பான 7. இந்த கோயில் மிகவும் சிறப்பானவை 7.
பெரிய கோயில், பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், பெரிய கருடன், பெரிய வசரம், பெரிய திருமதில், பெரிய கோபுரம் இப்படி அனைத்தும் பெரிய என்ற சொற்களால் வரும் பெருமை உடையது ஸ்ரீரங்கம் கோயில். ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு 7 நாச்சிமார்கள் ஸ்ரீதேவி, மூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்கநாச்சியார் ஆகியோர். ஸ்ரீரங்கம் கோவிலில் வருடத்திற்கு 7 முறை நம்பெருமாள் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளுவார். விருப்பன் திருநாள், வசந்த உற்சவம், விஜயதசமி, வேடுபரி, பூபதி திருநாள், பரிவேட்டை, ஆதி பிரம்மோற்சவம். ஸ்ரீரங்கம் கோவிலில் வருடத்திற்கு 7 முறை நம்பெருமாள் திருக்கோயிலை விட்டு வெளியே எழுந்தருளுவார். சித்திரை, வைகாசி, ஆடி, புரட்டாசி, தை, மாசி, பங்குனி. அதில் முக்கியமான 7 அதிசயங்கள் என்றும் ஆச்சரியத்தை கொடுப்பவை. அவை வளரும் நெற்குதிர்கள், அசையும் கொடிமரம், ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி, தேயும் அரங்கனின் செருப்புகள், அரங்கனின் ஜொலிக்கும் திருக்கண்கள், 5 குழி 3 வாசல், ரங்க விமானம். வழிபாடு பலன்கள். சுக்கிரன் தலம் என்பதால் வெள்ளிக்கிழமைகளில் விஸ்வரூப தரிசனம் செய்தால் குடும்பத்தில் செல்வம் பெருகும், வேளாண்மை செழிக்கும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சுக்கிரன் தோஷம் நீங்கும், சித்த பிரமை நீங்கும், செய்வினைகள் நீங்கும். செல்லும் வழி: சென்னை திருச்சி ரயில் மார்க்கத்தில் ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் இறங்கி கோயிலுக்கு செல்லலாம். திருச்சி மத்திய பேருந்து நிலையம், சத்திரம் பேருந்து நிலையம் ஆகியவற்றில் இருந்து பஸ்ஸுகள் செல்கின்றன. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.